இன்றைக்கி காலையில் நிறைய பாத்திரம் இருந்தது. ஸோ எல்லாம் கழுவியாச்சு. அதே போல் இன்றைக்கி சிக்கன் வைக்க போகிறோம். ஸோ அதனால் சிக்கன் கழுவி நல்லா மஞ்சளில் ஊற வச்சு நல்லா கழுவியாச்சு. மசாலாவும் அரைச்சாச்சு. ஸோ வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுருக்கிறேன். ஸோ பாத்திரம் எடுத்து வச்சாச்சு. நம்ம சமைக்க வேண்டியதுதான். சோறு ஏற்கனவே காலையிலே நம்ம பொங்கி வடித்தாச்சு. ஸோ ரெடியாக இருக்குது. இப்போ கோழி குழம்பு மட்டும் வைக்கணும். ஸோ வைக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டு நம்ம தாளிக்கிறோம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுட்டு முடிச்சாச்சு. தக்காளி போட்டிருக்கோம். கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஒரு மூணு பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். ஸோ இனிமேல் கொஞ்சம் ஆயிலில் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. ஸோ கொஞ்சம் மிளகு தூள் போட்டிருக்கேன். ஸோ இப்போ சிக்கன் போட்டாச்சு. எல்லா மசாலா எல்லாம் போட்டாச்சு. திக்காக இருக்குது. ஸோ இனிமேல் அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம குக் பண்ண போகிறேன். ரொம்ப திக்காக இருக்குது. ஸோ பரவாயில்ல. ஸோ இப்போ ஸ்லிம்மாக வச்சுருக்கோம் தீ வந்து. ஸோ இப்போது தட்டு போடி மூடு வச்சுருக்கேன். ஸோ இனிமேல் தான் கொதிக்க லைட்டாக ஆரம்பிக்குது. ஓகே, இப்போ வந்து எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சிட்ருக்கு. செம்மையாக இருக்குது உண்மையிலே. ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ தான் ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக மிதக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். நல்ல ஸ்மெல்லு. இப்போது டைம் ஓவர். நல்ல ஆயில் மிதக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம லெமன் புளிகிறோம்.
அவ்வளோதான். Okay, done. கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஒரு முக்கியமான வேலை, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, வேலை முடிஞ்சது. ஸோ இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். தண்ணி இருக்குது, சாப்பாடு, ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ லஞ்ச் பாக்ஸில் இப்போ எல்லாம் அடைச்சாச்சு பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது.
இதுதான் பிரபா மேடம் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்கூல். ஸோ ஸ்கூலில் கடைசியாக ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். Thank you.